அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று தேய்பிறை அஷ்டமி, பைரவருக்கு ஏற்ற ஒரு நாள். சிவன் கோயிலில் இருக்கிற பைரவருக்கு, அதாவது காலபைரவருக்கு 2 இல்லை 5 விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். இது வாழ்க்கையில் ராகு கேது பிரச்சனை, சனி பகவானால் கிரக பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு அன்னதானமோ யாருக்காவது டிஃபன் வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு நாள் வந்து உங்களுக்கு சிறப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை சரியாக பயன்படுத்திக்கிங்க. சேனலை விரும்பி பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நிறைய வியூஸ், நிறைய வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வர வர புதுசாக சில விஷயங்கள் போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போது காலையில் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஆடி மாதம் எப்படி இருக்கும் அதுக்கு கமெண்ட் பண்ண சொல்லி யாருமே பண்ணலை. சரி, ஓகே, கமெண்ட் பண்ணாதப்போ ரிப்ளை பண்ணது நமக்கு பிரயோஜனம் இல்லை. உங்கள் ஆதரவு எப்போவும் தேவைப்படுது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 18/7/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அம்மன் வழிபாடு இன்னைக்கு நல்லது. பைரவர் வழிபாடு செய்கிறது நல்லது. திதி பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி மாலை 5 மணி வரை இருக்குது. அதுக்கு பிறகு நவமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விடிய காலை 3:37க்கு ரேவதி நட்சத்திரம் முடிஞ்சிடுது. அதுக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசியில் சந்திரன் இருக்காரு. யோகம் பார்த்தீங்கன்னா அமிர்த யோகமும் சித்த யோகமாக இருக்குது. சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாக இருந்தாலும் கிரகங் திதியும் திதி சரியில்லாத ஒரு காரணத்தினால எந்த ஒரு சுபகாரியம் நல்ல காரியம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. தான தர்மம் செய்கிறதும் கோயிலுக்கு போயிட்டு வரதும் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய உதயம் காலையில் 5:51க்கும் சூரியன் மறைவு மாலை 6:39க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. ராகுகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:39லேருந்து 12:15 வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3:27லேருந்து 5:03 வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் 7:27லேருந்து 9:03 வரைக்கும் இருக்குது. அஷ்டமி திதியில் எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யக்கூடாது. சிற்பம், கலை சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாளாக தான் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு துணிவு, மிதுன ராசிக்கு வரவு, கடக ராசிக்கு ஆதாயம், சிம்ம ராசிக்கு மேன்மை, கன்னி ராசிக்கு நிம்மதி, துலாம் ராசிக்கு சினம், விருச்சிக ராசிக்கு அச்சம், தனுசு ராசிக்கு துணிவு, மகர ராசிக்கு சுகம், கும்ப ராசிக்கு மேன்மை, மீன ராசிக்கு இழப்பு. நாளை கொஞ்சம் பார்த்து கொண்டு போங்க. அமைதியாக கொண்டு போகிறதும் பொறுமையாக இருக்கிறதும் நாளுக்கு நல்லதாக இருக்கும்.
மேஷ ராசிக்கு விரிவான ராசி பலன் பார்க்கலாம். இன்னைக்கு உங்கள் ராசியில் சந்திரன் இருக்கிறது, 2ஆம் இடத்துல சுக்கிரன், 3ஆம் இடத்துல குரு தனிச்சு இருக்கிறதும், 4ஆம் இடத்துல செவ்வாய், சூரியனும் புதனும், 5ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறது, 11ஆம் இடத்துல ராகுவும் இருக்கிறது, சனி பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதும் கொஞ்சம் பொறுப்புகளும் பதட்டமும் நிறைஞ்ச மாதிரி தான் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். சில எதிர்பாராத செலவுகளும் இருக்குது. பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற நாளாக தான் இருக்குது. நிறைய செயல்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட அந்த அளவுக்கு செயல்திறன் இல்லாமல் இருக்குது. எதையோ எதையோ பொறுமையாக மந்தமாக இருக்கிற மாதிரி நாள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் உங்களுக்கு செய்கிற காரியங்களில் சவால்களும் தடைகளும் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்படாமல் உங்களோட கோபத்தையோ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களோட எதிர்காலத்துக்கு, பசங்களோட எதிர்காலத்துக்கு வளர்ச்சியை பற்றி கவலை ஏற்படுற மாதிரி இருக்குது. நிறைய செலவுகள் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லதும் இருக்கும், பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். நாளில் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு வாக்குவாதமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ஸ்டேபிளான வேலை கிடையாது. உங்களோட வேலைகளை திறமையோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவுலாம் எதிர்பார்க்காதீங்க. அவங்களோட ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி மேலதிகாரிகள் கிட்டேருந்து நீங்கள் செய்கிற வேலைக்கு அங்கீகாரம் கிடைக்காது. தவறுகள் எதுவும் செய்யாமல் பொறுமையாக, நிதானமாக, கவனமாக திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா பாதிப்பு இல்லாமல் போகும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட மனசு விட்டு பேசுங்க. அன்பை வெளிப்படையாக வெளிப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்களே குழப்பிக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரடியாகவே பேசி பொறுமையாக புரிகிற மாதிரி பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. உங்ககிட்ட வந்து ஒரு மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கிறதுனால துணைக்கிட்ட உற்சாகமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க மாட்டீங்க. அதெல்லாம் மாற்றிக்கிட்டு தேவையில்லாத மன உளைச்சல்லாம் எடுத்து வச்சுட்டு ஓரமாக துணை கூட மனசு விட்டு பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நாளை வந்து பிரச்சனைகள் இல்லாமல் கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் கம்மியாக இருக்குது. பணத்தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்குது. சேமிக்க முடியாத ஒரு நாளாக இருக்குது. கவலைப்படாதீங்க, சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன்களில் கண்களில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. உங்களுக்கு ராசியிலேயே சுக்கிரன் இருக்காரு. 2ஆம் இடத்துல குரு இருக்கிறதும், 3ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 4ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும், 10ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல சனி பகவானும், 12ஆம் இடத்துல சந்திரனும் இருக்கிறது நிறைய கலக்கங்களை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இழப்புகளை பார்க்குற மாதிரி இருக்கும். நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு உறுதியான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிவுகள் எதுவும் வேண்டாம், தள்ளி போடுங்க. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அது உங்களுக்கு கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசளவில் நம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட இருக்க வேண்டியது அவசியம். நாளை அமைதியாகவும் கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை புத்திசாலித்தனமாக அமைதியாக கையாள வேண்டியது அவசியம். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பணத்தால் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. நான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பதட்டப்படாமல் கோவப்படாமல் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக இருக்குது. நீங்கள் நினைக்கிற வேலைகளை நேரத்துக்கு செஞ்சிக்க முடியாது. சூழ்நிலைகள் உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை கையாளவே கடினமாக இருக்கும். அது வேலை அதிகமாக இருக்கிறனால களைத்து போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லது. ஒரு சிலருக்கு வேலையில் பிரச்சனைகளை பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈஸியாக அணுக முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட கேஷுவலாகவும் நட்பாகவும் பேசி பழகிறது நல்லது. கொஞ்சம் பிரச்சனைகள் பெருசாகிற மாதிரி இருந்தால் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பேசும்போது வார்த்தைகளில் கவனம். அதே மாதிரி பளவு ஏற்படுறத உங்களால் உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு புரிதலை ஏற்படுத்துறதுக்கும் பிணைப்பை ஏற்படுத்துறதுக்கும் உங்களால் முடிஞ்ச நடவடிக்கைகளை செய்கிறது நல்லது. அதாவது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில காரியங்களை செய்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதமும் விவாதமும் வேண்டாம். குடும்பத்தை பிரச்சனையை இன்னைக்கு தொணக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது நல்லது. பண பிரச்சனையும் சொல்லாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுங்க. பயணத்தின் போதும் சரி, செலவு செய்யும் போதும் சரி, பணத்தை பற்றி ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதே மாதிரி சேமிக்க முடியலனாலும் பரவாயில்ல, இருக்கிற பணத்தை விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறதும் சேமிப்பு கரையாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அம்மாவோட உடல்நிலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு சூடு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்.
அதனால் பொறுமையாக நாளை அமைதியாக கொண்டு போங்க. மனசு அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு வரவு நல்லா இருக்குது. திருப்தியான சந்தோஷங்கள் நிறைய நிறைஞ்ச மாதிரி இருக்குது. குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறையவே இருக்குது. உங்களுக்குள்ளேயும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட ராசியிலே குரு இருக்காரு. 2ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 9ஆம் இடத்துல ராகுவும், 10ஆம் இடத்துல சனி பகவானும், 11ஆம் இடத்துல சந்திரனும், 12ஆம் இடத்துல சுக்கிரனும் இருக்கு. சுப செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மகிழ்ச்சி தர விஷயங்கள் நிறைய இருக்கும். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பணத்தால் நீங்கள் எதிர்பார்க்கிற உங்களோட நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக்க இந்த நாள் உதவியாக இருக்கும். கூட பிறந்தவங்க நல்ல ஒரு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைஞ்ச தருணங்களை கொண்டதாக தான் இருக்குது. உங்களோட நேர்மையான முயற்சி மூலிமா நல்ல நல்ல பல ஆச்சரியங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்தியான நாளாக தான் இந்த நாள் உங்களுக்கு இருக்குது. பிரச்சனையே இல்லை, மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே திட்டமிட்டபடி பர்ஃபெக்டாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நடக்கிற வேலையும் நல்ல ஒரு தரத்தோடையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்களுக்கு காரியங்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். எதிர்கால வளர்ச்சிக்கு பதவி உயர்வுக்கோ ஊதிய உயர்வுக்கோ இந்த நாள் நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புக்கு உண்டான வாய்ப்புகளும் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட மகிழ்ச்சியாகவே இருக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே ஒரு நல்ல ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. சாதாரணமாகவே கேஷுவலாக பேசி பழகினாலே நாள் முழுக்கவே இனிமையாக போக வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. நாளை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பங்குகள்லையோ இல்லைனா வந்து முதலீடோ செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. இன்னைக்கு வர அதிகமான பணத்தை அப்படியே சேமிக்கிறது நல்லது. செலவுக்கு கையில் இருக்கிறதே போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இவ்வளோ நாள் இருந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்கள் மனசில் இருக்கிற திருப்தியான மனநிலையும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகளும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக இருக்குது. பிரச்சனைகள் இல்லை. சூழ்நிலைகள் எல்லாமே நாள் உங்களுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடக ராசி. உங்களுக்கும் சரி நல்ல ஒரு தெளிவான நாளாக தான் இருக்குது. பல விஷயங்களில் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் தேடி வரும். உங்களோட ராசியில் சூரியனும் புதனும் இருக்காங்க. 2ஆம் இடத்துல செவ்வாயும் கேதும், 8ஆம் இடத்துல ராகுவும், 9ஆம் இடத்துல சனி பகவானும், 10ஆம் இடத்துல சந்திரனும், 11ஆம் இடத்துல சுக்கிரனும், 12ஆம் இடத்துல குருவும் இருக்கிறது. கிரகநிலைகள் பார்க்கும்போது நல்ல ஒரு பலன் தர விதமான தான் நாள் அமையுது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலைகள்லையும் தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் முழுக்கவே நல்ல ஒரு பலன் தர நாளாக தான் இருக்கும். சாதகமான பலன்கள், உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற திறமைகளை மற்றும் உங்களோட செயல்களை, திறன்களை வெளி உலகுக்கு காட்டக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட பொறுப்புகள் எல்லாமே சரியாக செய்வீங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு எதிர்பாராத புதிய வாய்ப்புகளையும் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் இருக்குது. மனசுலையும் உற்சாகம் இருக்குது. நாள் முழுக்க நிறைவாகவே போகும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான தருணங்கள், குடும்பத்தோட சந்தோஷங்கள், சுபகாரியங்களில் முன்னேற்றங்கள் எல்லாமே இருக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பான வாய்ப்புகள் காத்திருக்கு. உங்களோட திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைக்கு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு உதவியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு இன்னைக்கு பணம் ஊக்கத்தொகை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்கள், காரியங்கள் நல்ல உங்களோட திறமையும் தனித்துவமும் வெளிப்படக்கூடிய விதமாக இருக்குது. அடுத்தவங்களுக்கு அது ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்காட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட நல்ல ஒரு அணுகுமுறை நேர்மையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. 2 பேரும் அதிக நேரம் ஒன்றா டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதனால் 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தோட அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. எதிர்காலத்துக்கு உண்டான பசங்களுக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாள் நல்ல ஏற்றத்தை, நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு அதிகமாக தான் இருக்குது. சேமிக்கவும் செய்வீங்க. அது உங்களுக்கு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால பண விஷயத்தில் எந்த ஒரு கட்டுப்பாடும் தேவையில்லை. சேமிக்கிறதுக்கு நல்ல ஒரு சின்ன சின்ன முதலீடாக பார்த்து சேமிக்கிறதுக்கு உதவியாக நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கடகராசிக்கு நாள் உற்சாகமாகவே போகும். இந்த நாளை பயனுள்ள வகையில் பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. சில விஷயங்கள் உங்களுக்கு எதிர்பாராத நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் நாளை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு போனீங்கன்னா நல்ல பலன் உண்டு.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகளை கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் கொண்டு சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். செய்கிற விஷயங்களில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பசங்களாலேயும் வீண் விரயங்கள், பெற்றோர் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சின்னதாக மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கும். உங்களோட கிரகநிலைகளை பார்த்தீங்கன்னா ராசிலேயே செவ்வாயும் கேதுவும், 7ஆம் இடத்துல ராகுவும், 8ஆம் இடத்துல சனி பகவானும், 9ஆம் இடத்துல சந்திரனும், 10ஆம் இடத்துல சுக்கிரனும், 11ஆம் இடத்துல குரு பகவானும், 12ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. நிறைய ஒரு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. லாபங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பண வரவு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு செயல்கள் நீங்கள் செய்கிற மாதிரி எதிர்பார்த்த மாதிரி கிடையாது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் ஒரு சாதாரண நல்ல பலனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்க வேண்டாம். ஏன்னா எடுக்கிற முடிவுகள் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யோசிச்சு முடிவெடுங்க. இல்லைன்னா தள்ளி போடுறது நல்லதாக இருக்கும். பெரியவங்க நல்ல அனுபவஸ்தர்கள் கிட்ட பேசுங்க. அவங்களோட ஆலோசனை கேட்டு நாளை உங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அட்வைஸ் கேட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட முடிவுகள் பலனளிக்காமல் போகலாம். எந்த ஒரு அவசரமான விஷயங்களும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை குறித்து நேரத்துக்கு முடிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதை செய்யறதுக்கு முடியாமல் பதட்டம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பதட்டத்தில் தவறுகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட வேலைகளை பொறுப்பாக திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்யுங்க. ப்ரையாரிட்டைஸ் பண்ணி செய்யுங்க. மற்றபடி வேலைகளில் தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்ட செயல்பாடு நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்ட இருக்கிற கோபமும் பதட்டத்தையும் துணைக்கிட்ட வெளிக்காட்டுற மாதிரி இருக்குது. அது மகிழ்ச்சியை குலைக்கிறதுக்கும் புரிதலை குறைக்கிறதுக்கும் உதவி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோபம், எரிச்சல் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு துணை கூட கேஷுவலாக, மகிழ்ச்சியாக, உற்சாகமாக, நட்பாக கொண்டு கொண்டு பழகுனீங்கன்னா நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. விரயங்கள் வீண் விரயங்கள் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் மனசில் பதட்டமாக இருக்கிறத அவாய்ட் பண்ண கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நல்லதாக இருக்கும். பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படக்கூடிய நாளாக தான் இன்று இருக்குது. நாளை பொறுமையாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள், மனவலிகள், தேவையில்லாத குழப்பங்கள், ஏகப்பட்ட சிந்தனைகள் நிறைய இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக அலட்டிக்காமல் நாளை கொஞ்சம் கேஷுவலாக கொண்டு போயிடுங்க. நடக்கிறது பாதகமான விஷயமா இருந்தாலும் அதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு இருக்காங்க. 7ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் இடத்துல சாரி 7ஆம் இடத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல சந்திரன், 9ஆம் இடத்துல சுக்கிரன், 10ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்காங்க. நாள் வந்து உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத எதிர்பாராத சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு உறுதியான பலனை எதிர்பார்த்து நாளை கொண்டு போகாதீங்க. அசாதாரணமான சூழ்நிலைகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்த ஒரு விஷயம், வார்த்தைகளில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பேசும்போது வார்த்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து பேச வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளை தடைகள், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், கூட பிறந்தவங்களோடையும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு அமைதியாக இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் செய்யறதுக்கே தடைகள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் மனசில் இருக்கிற குழப்பமும் பதட்டமும் சில இனம் புரியாத வலிகளும் உங்களுக்கு வேலைகளை தடை செய்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அவங்களெல்லாம் நம்ப வேண்டாம். அவங்களால எந்த ஒரு ஆதரவும் இல்லை. நாளை வந்து உங்களோட நாளை திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வேலை இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. பழைய பிரச்சனைகள்லாம் கிளறாதீங்க. தனக்கிட்ட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் தள்ளி போடுங்க. இல்லைன்னா பெஸ்ட்டு அமைதியாக நீங்கள் விட்டு கொடுத்துட்டு ஒதுங்கி போயிடுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் முன்னாடி நிற்காமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள், எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. முடிஞ்சால் பண இழப்பும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை மனசில் பதட்டம் இல்லாமல் பணத்தை கையாள வேண்டியது அவசியம். வீண் செலவுகள், அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான செலவுகள்னு தேவையில்லாத செலவுகளை செய்ய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி, கண் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தேவைப்பட்டதுன்னா சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க. மனசை அமைதியாகவும் ரிலாக்ஸாகவும் வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போக கோயிலுக்கு போயிட்டு வரதும், மனசை அமைதியாக வைக்க தியானம் செய்கிறதும் உங்களுக்கு நல்லாவே உதவியாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவுக்கு ரொம்பவும் நன்றி. வரக்கூடிய காலங்களில் புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பதிவில் ஒரே ராசி பலன் 2 பதிவாக வந்துகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு நெட்வொர்க்கு, அதாவது டேட்டாக்கு குறைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் லிங்கை காப்பி பண்ணிவிட்டு உங்களோட வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இந்த சனிக்கிழமை லைவ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் விருப்பம் இருக்கோ அவங்க லைவ்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஆடி மாத பலன்களை அங்கே சொல்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்களோட எதிர்காலத்தை, உங்களோட மாதத்தை எப்படி அமைச்சிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சனிக்கிழமை தவறாமல் லைவ் இருக்குது, மறக்காமல் வந்துருங்க. நன்றி, வணக்கம்.